கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக நடைபெற்ற கலப்பு திருமணம் ஊர் மக்கள் பலரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர் கோவை மாவட்டம் சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் மேரி மோகன் இவர்களது மகன் இருபத்தி இரண்டு வயதான அலெக்ஸ் அதேபோல கோவையைச் சேர்ந்தவர் ஜெசிகா சாலமன் இவர்களது மகள் இருபத்தி ஓரு வயதான ஹெலன் பிரின்சி இவர்கள் இருவரும் ஒரே மதத்தைச் சேர்ந்தவர்கள் என்றாலும் வெவ்வேறு வகுப்பைச் சேர்ந்தவர்கள் இவர்கள் இருவரும் கடந்த ஏழு மாதங்களாக காதலித்து வந்தனர் இந்த நிலையில் இன்று கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைச்சர் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் இந்து முறைப்படி என்ற திருமணம் நடைபெற்றது இருபிட்டார் சம்மதத்துடன் நடைபெற்ற இவர்களின் திருமண விழாவில் மிசமா ஜபவிடு பாஸ்டர் ஆரோர் தென்னமநல்லூர் பாஸ்டர் காலேப் சாரல் அமுதம் பொதுநல அறக்கட்டளை நிறுவனர் சாமியார் மனகராட்சி மருத்துவர் குமார் ஊர்கவுண்டர் பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் முன்னிலையில் நடைபெற்றது மேலும் எந்த திருமண விழாவில் ஃபைனான்சியர் சபரி கணுவாய் ராதாகிருஷ்ணன் வழக்கறிஞர்கள் ஜோதிக்குமார் வெற்றி குமார் தாக்கல் செல்வராஜ் கரும்புக்கடை முபாரக் வேளாண்டிப்பாளையம் பகுதி ஈஸ்வரி மலுமிச்சம்பட்டி கவுன்சிலர் ரவி ஜபா வர்ஷா வர்ஷினி மோகன்ராஜா கலைவாணி லோகேஷ்குமாரி ஹரிகிருஷ்ணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர் என்பது குறிப்பிடத்தக்கது